வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானின் பொறுப்பற்ற அவதூறு பேச்சுக்கள், அதற்கு ஐயா சுபவீ அவர்கள் கொடுத்த பதிலடி, கண்டனம், சைதாப்பேட்டையில் நடந்த நிகழ்ச்சி, அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய செய்திகள், இதெல்லாம் தான் என்னன்னு பார்க்க போறோம். அது ஒரே நாள்ல முடியல. ம் அது என்ன நடந்திருக்குன்றது தான் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன். இன்னைக்கு அதுக்கு பதிலாக புதுசாக வேற ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் ஏழாவது வாயில் வ உ சி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எஃப் டென் டி அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை ஏழு மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே சாரி மன்னிக்கணும், கடந்த சனிக்கிழமை புத்தக கண்காட்சியில் சீமானை அழைத்து டிஸ்கவரி புக் பேலஸ் அதோட ஓனர் வேடியப்பன் என்பவர் ஒரு புத்தக வெளியிட சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அவரும் வந்தார். வந்த உடனே தமிழ்தாய் வாழ்த்துன்னாங்க. தமிழ்தாய் வாழ்த்துன்ட்டு வேற ஒரு பாட்டை போட்டோம். நமது அரங்கம் அங்கே தான் இருக்குன்றதுனால நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன். சரி, என்னதான் இருந்தாலும் பேசுகிறான் அப்படின்னு பார்ப்போன்ட்டு வந்தேன். வந்து பார்த்தா தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக வேற ஒரு பாட்டு போடுறாங்க. என்னடா இது, பாட்டை தப்பாக போடுறாங்க, என்ன பாட்டு இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா அப்புறம் தான் சொல்கிறாங்க, இது புது பாண்டிச்சேரியோட தேசிய கீதம், பாரதிதாசனார் எழுதுகிற பாட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. சரி, அதை ஒழிஞ்சுப்போம் அப்படின்னு என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் இப்போ பேசும்போது இது வ உ சி பாதை, அந்த பாதையில தான் உள்ள நம்ம ஸ்டால் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க, எங்கள் ஐயா வ உ சி சா பாதை கேட்கவே நல்லா இருக்குது. அடுத்தால பாருங்க, எங்கள் அப்பத்தா அவை அவ்வை பாதை. அப்புறம் அந்த பக்கம் பாருங்க கம்பர் பாதை. அதுக்கும் அந்த பக்கம் பாருங்க ஏதோ ஒரு பாதை, ஏதோ நல்ல பேராக தான் இருக்கும். அங்கே நான் இதுக்கெல்லாம் நடுவில் பாருங்க ஒரு நாசமாக போன பாதை. யாரோட பேரில் இருக்கு அந்த பாதை? கலைஞர் பாதைன்னு இருக்கு. அதுக்கு நாசமாக போன பாதை அப்படின்னு பேசினான். அப்போ இந்த சீமானின் திமிர் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இதை பா பார்த்து இதை கண்டித்து ஐயா சுபவீ அவர்கள் தலைமையில் நம்ம தோழர்கள் இந்திரகுமார், அப்புறம் மைனர், அப்புறம் உமா எல்லாரும் பேசினாங்க. அந்த கூட்டத்துக்கு ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே வந்திருந்தாங்க கூட்டம். அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருந்தது சைதாப்பேட்டையில். இதுக்கு ட்ரால் பண்ணுறேன்ட்டு உம்மென்று இருக்கும் சுபவீ இருபத்தஞ்சு பேர் தான் வந்தாங்க அப்படின்லாம் வேற இவங்க போஸ்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இது தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பப்பாசியில என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, அரங்கம் கேட்டாங்க நாங்க கொடுத்தோம், அவர் அந்த அவரை போய் கூப்பிட்டு வருவாரு, இப்படிலாம் பேசுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கையை கழுவிட்டாங்க. ஆனா வருத்தம் தெரிவிக்கல. சரியா? டிஸ்கவரி புக் பேலஸ் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க அவரை கூப்பிட தாங்க செஞ்சோம், ஆனா அவர் இப்படிலாம் பேசுவாருன்னு எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆனா அதை தொடர்ந்து சீமான் பேட்டி கொடுக்கும்போது எப்படி சொல்றாரு, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க, தெரிஞ்சு தானேங்க கூப்பிட்டாங்க, தெரியாமையா கூடுவாங்க, நான் எல்லாம் சொல்லிட்டு தானே வந்தேன், நான் இப்படிதான் பேச போறேன்னு சொல்லிட்டு தானே அங்கே வந்தேன் அப்படின்றாரு. நீ வந்து கலைஞரை பற்றி திட்டணும்னா தாராளமா திட்டு, அதுதான் உன் பொழப்பே, சரியா? அதை நீ தனியா மேடை போட்டு திட்டு, சரியா? புத்தக கண்காட்சின்றது எல்லா மக்களுக்குமான ஒரு பொது நிகழ்ச்சி அது, சரியா? அது உன் கட்சி கூட்டம் இல்லை. அங்க உன் பேச்சை கேட்க வந்தவங்கெல்லாம் உன் பேச்சை கேட்கறதுக்காக வந்த கூட்டம் கிடையாது. அங்க புத்தகம் வாங்குவதற்கும் புத்தகங்களை பார்ப்பதற்கும் வந்த பொதுமக்கள். அந்த பொதுமக்கள் மத்தியில கலைஞரை நாசமா போன பாதைன்னு பேசுறேன்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். பேசுனது மட்டும் இல்ல, மறுபடியும் பேட்டி கொடுக்குற நீ, நான் தெரிஞ்சுதாங்க பேசுனேன், நான் அப்படிதான் பேசுவேன். சீமான் வந்து கிட்டத்தட்ட மென்டல் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து இவருக்கு பதட்டம் வந்துருச்சு, போச்சு முடிஞ்சது நம்ம ஆட்டம் காலி அப்படின்னு. ஏற்கனவே வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து சொல்லிட்டாங்க, போன தடவை எட்டு சதவீதம் இருந்த வாக்கு சீமானுக்கு அஞ்சு சதவீதமாக குறைந்து விட்டது. எலெக்ஷனோட வரும்போது கிட்டத்தட்ட இது ஒரு சதவீதத்துக்கு கூட குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தன்னை லைம் லைட்ல வச்சுக்கணுன்றதுக்காக வாய்க்கு வந்ததை பேசுறது, கண்ணாபின்னான்னு பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற சீமான். இந்த சீமானுக்கு நம்மெல்லாம் சரியா வர மாட்டோம், விஜயலட்சுமி தான் கரெக்ட். அவங்க தான் டேய் சீமான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு பேசுவாங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். நாமெல்லாம் கொஞ்சமாவது பார்த்து மரியாதை அந்த ஒரு பொது வெளியில ஒரு கண்ணியத்தோட பேசணும் அப்படின்னு பாக்குறோம். இதுல வந்து பப்பாசி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் தன் கண்ணியத்தை இழந்து விட்டார் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் என்னைக்கு கண்ணியமா பேசினாரு? இன்னைக்கு புதுசா கண்ணியத்தை இழந்து பேசுறதுக்கு? சீமான் எப்ப பேசினாலும் மிகவும் தரக்குறைவாகத்தான் பேசுவாரு. ஒரு நாளும் அவர் பொது பொது மேடை அப்படின்ற கண்ணியத்தெல்லாம் அவர் என்னைக்குமே பார்த்துக்கிட்டது கிடையாது. எப்போதுமே கண்ணிய குறைவாக பேசுவதுதான் சீமானின் வாடிக்கை. அந்த வாடிக்கை இன்னைக்கு மட்டும் எப்படி புதுசா மாறிட போகுது? ஒரு நாளும் மாறப்போறது இல்லை. சீமான் என்றாலே ஒரு அலட்சிய, ஒரு என்ன சொல்றதுன்னே தேவை, வார்த்தையே கிடைக்கல எனக்கு. ஒரு அவதூறான ஒரு ஜந்துன்னு சொல்லலாமா?
ஏன்னா இதை வந்து பாரதிதாசன் நான் தூக்கி பிடிப்பேன், வஉசியை தூக்கி பிடிப்பேன்னு சொல்றியே, வஉசி என்ன சொன்னாரு? இந்த தமிழ்நாட்டின் எதிர்காலமே நாயக்கர் கையிலும் நாயுடு கையிலையும் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த காலத்துல அப்படிதான் சாதி பேரை சொல்லி தான் சொல்லுவாங்க. அவர் சொன்ன நாயக்கர் யாரு? ராமசாமி நாயக்கர். அவர் சொன்ன நாயுடு யாரு? வரதராஜுலு நாயுடு. அந்த சேலம் குருகுலத்துல வந்து சாரி சேரன் மகாதேவி குருகுலத்துல பிரச்சனை ஏற்பட்டது இந்த வரதராஜுலு நாயுடுவோட பையனால, பையனுக்கு ஏற்பட்ட அவமானம் தான். அதுக்கு பிறகுதான் அது என்னன்னு பார்க்கப்பட்டது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்ன சொன்னாரு? அவர் பேரே புரட்சி கவிஞர். எதுக்கு இப்போ எந்த புரட்சி? அவரு திராவிடத்தை பற்றி பாடினாருன்னா அவருக்கு பேரே புரட்சி கவிஞராக மாறுது. பாவேந்தர் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் பாரதிதாசனாகவே அதுக்கு பிறகுதான் அழைக்கப்படுகிறார். நீ சொல்லக்கூடிய எல்லாருமே பெரியார் ஆதரித்தவர்கள், திமுகவையும் திகாவையும் ஏற்றுக்கொண்டவர்கள். உனக்கு பிடிக்கலன்னா போய் செவுத்துல போய் முட்டிக்கோ. அது நீ செவுத்துல போய் முட்டிக்கிற நாளும் வரத்தான் போகுது வெகு விரைவில். ஏன்னா இந்த தேர்தலோடு சீமான் கணக்கு முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பப்படுவார். ஏன்னா ஒரு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு என்ன ஆகும்? ஒன்றும் நடக்காது. கட்சியோட அங்கீகாரம் ரத்தாகும். அதன் பிறகு உங்ககிட்ட வந்து பேரம் பேசுறாங்களே அந்த ஏஜென்ட்டுகளும் யாரும் வரமாட்டாங்க, எந்த பொட்டியும் வராது. ஈசிஆர் பங்களாவையும் காலி பண்ணிட்டு வேற எங்கேயாவது தான் நீ போயாகணும். அந்த மூணு லட்ச ரூபா வாடகையெல்லாம் கொடுக்கறதுக்கு யாரும் உனக்கு நிதியும் கொடுக்க போறது இல்லை. இப்படி ம மக்களை ஏமாற்றி ஏமாற்றி ஏமாற்றியே வாழ்வது. அதாவது மக்கள்னா பொதுமக்களை சொல்லலைங்க, அவரை நம்பி இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் அவங்களே என்ன சொல்றாங்க, நாங்கள் எலெக்ஷனுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தா பேச்சாளர்கள்லாம் அங்கே போகாதீங்க, வேற இடத்துக்கு தேனியில போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காசை வாங்கிட்டு எதிர்கட்சிக்கிட்டேயே காசை வாங்கிட்டு சொந்த வேட்பாளரையே தோற்கடிக்கும் வேலையெல்லாம் செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. சீமான் தோற்பதற்காகவே கட்சி நடத்துபவர், அதன் மூலமாக பேரம் பேசிக்கொண்டு தெரியக்கூடிய ஒரு நபர். இவருக்கெல்லாம் வந்து கலைஞரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி பேசுவதற்கெல்லாம் ஏதாவது தகுதி இருக்கா? வாயை திறந்தா பொய் பொய் பொய். நான் அஞ்சு வயசுலயே போய் சிவகங்கை, அதுல வேற எத்தனை பொய் பாருங்க. அஞ்சு வயசுல அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது சிவ சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிட்டு போராட்டத்துக்கு போனேன் அப்படின்னு அடிச்சு விடுறது. அஞ்சு வயசுல அஞ்சாம் கிளாஸ் படிக்க முடியுமா அப்படின்னு நம்ம மைனர் தான் கிண்டல் பண்ணுவாப்புல. அண்ணன் பெரிய ஆள் இல்லை, அதனால அஞ்சு வயசுல அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல். சீமான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சரி, அஞ்சு அஞ்சாம் கிளாஸ் பத்து வயசுல தான் படிச்சாருன்னு வச்சுக்கிட்டா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. எழுபத்தாறுல சிவகங்கை தனி மாவட்டமே கிடையாது. அது எண்பத்தி மூணுல தான் அந்த மாவட்டம் பிரிக்கப்படுகிறது. அதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் எண்பத்தி நாலுல தான் கட்டுறாங்க. அப்போ என்ன என்னெல்லாம் பொய், ஒரு லைன் சொன்னா அதுல நாலு பொய். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல பெரியாரை தான் போய் பார்த்தாரு, பெரியாரை வீல் சேர்ல கூட்டிட்டு வந்து சட்டமன்றத்துக்கு வந்தாரு அப்படின்னு வேற அடிச்சு விட்டுருக்காங்க இன்னொரு இடத்துல. நான் என்ன யோசிக்கிறேன்னா, சீமானின் பொய்கள்னு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்மளே ஒரு புத்தகம் போடலான்னு யோ ஒரு யோசனை இருக்கு. உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க, போடலான்னா போட்டுருவோம். சீமானோட பொய்களை பூரா தொகுத்து ஒரு புத்தகமா போட்டோம்னா பின்னாடி வரக்கூடிய வருங்கால சந்ததியினருக்காவது அது பயன்படும்.
எம்ஜிஆர் ஜெயிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தான் ஜெயிக்கிறாரு முதல் தடவை. அதுக்கு முன்னாடிலாம் அவர் ஜெயிக்கல. அப்பதான் கட்சியை உடைச்சிட்டு பெரிய வெளியே போய் எழுபத்தி ஏழு எலெக்ஷன்ல தான் எம்ஜிஆர் ஜெயிக்கிறாரு. ஐயா பெரியார் வந்து எழுபத்தி மூணுலேயே இறந்துட்டாரு. அவர் இறந்து நான்கு ஆண்டுகள் கழிச்சு ஆட்சிக்கு வந்த எம்ஜிஆர் வந்து பெரியாரை சட்டமன்றத்துக்கு வீல் சேர்ல கூட்டு வந்தாருன்னு உலக பொது மேடையில வச்சு பொய் பொய்யா பேசுறையா சீமான். விஜயலட்சுமி கேட்குற மாதிரி தான் சொல்லணும். உனக்கு வெக்கமே இல்லையா சீமான், பொய் பொய்யா பேசுறிய, அறிவு இல்லையா உனக்கு, வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா அப்படின்னு விஜயலட்சுமி கேட்குற மாதிரி தான் நம்மளும் கேட்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். பொய் பேசலாங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒன்று ரெண்டு ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனா இந்த ஆள் பேசுறது அவ்வளவும் பொய், வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அத்தனையும் அவதூறு, நடக்காத ஒரு விஷயத்தை பூரா நடந்தது நடந்ததுன்னு பேசுறது. இந்த ஆளுக்கு கூடிய சீக்கிரத்தில் தமிழக மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.